இன்றைய vedhavakku, நீ மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. யோசுவா 1ஆம் அதிகாரம் 7வது வசனம். பலங்கொண்டு திடமனதாயிருக்க அடிக்கடி நினைப்பூட்டப்படுகிறோம். திடமனதாயிருப்பதில் பலவிதம் உண்டு. சிலர் அகம்பாவத்தினால்தான் தான் என்னும் எண்ணத்தால் தைரியம் பெற்றிருப்பார்கள். சிலர் தங்களை அசட்டு தனத்தினால் துணிகரமுள்ளவர்களாயும் இருப்பார்கள். ஆனால் யோசுவா தேவன் தற்கால ஆவிக்குரிய இஸ்ரவேலரிடத்தில் இருக்க விரும்புவது வேறு. இவர்கள் தங்கள் சோதனைகளிலும் சத்தியத்திலும் நிமித்தமும் வரும் பாடுகளிலும் பொறுமையுள்ளவர்களாக இருந்து சோர்வடையாமல் சாத்தானை எதிர்த்து நிற்கவும் ஊழியம் தடைபடாமல் பலங்கொண்டு திடமனதுடன் முன்னோக்கி செல்லவும் வேண்டும். தேவன் பேரில் ஒருவர் கொண்டுள்ள விசுவாசத்தின் மூலம் தெய்வீக வாக்குத்தத்தங்களின் பேரில் நம்பிக்கையாயும் உண்டாக்கி அவருடைய வல்லமையினால் பலப்படவும் திடன் கொள்ளவும் செய்யும். அநேக நேரங்களில் நாம் பலம் கொள்ளாதவர்களாக, திடமனது அற்றவர்களாக இருக்கிறோம். காரணம், இயேசு கிறிஸ்து மீது நாம் வைத்திருக்கிறதான விசுவாசமானது, நம்பிக்கையானது தளர்ந்து போவதால் சோர்வடைகின்றோம். சரிவர நம்முடைய வாழ்க்கையிலே பலம் கொள்ள முடியவில்லை, திடமனதாக இருக்க முடியவில்லை. நாம் உண்மையாகவே நாம் விசுவாசிக்கின்ற, நாம் நம்புகின்ற, நாம் வழிபடுகின்ற தெய்வம் யார், எப்படிப்பட்டவர் என்று நாம் உணர்ந்திருப்போம் என்று சொன்னால், அதை குறித்து, அவரை குறித்து நம்முடைய வாழ்க்கையிலே ருசித்திருப்போம் என்று சொன்னால், நாம் பலமுள்ளவர்களாக, திடன் கொண்டவர்களாக நாம் காணப்படுவோம். யோசுவா தன்னுடைய வாழ்க்கையிலே தான் ஆராதிக்கின்ற, தான் வழிபடுகின்ற, பின்பற்றுகின்ற தெய்வம் எப்படிப்பட்டவர் என்று அவன் அறிந்திருந்தபடினாலே அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே தேவனை விசுவாசித்தான். ஆகையினாலே அவன் வாழ்க்கையிலே பலம் கொண்டான், திடமனதாக இருந்தான். வசனத்தை விசுவாசித்தான், வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு வாழ்ந்தான். நாமும் அப்படியாக அந்த வசனங்களை, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதான வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு பலங்கொண்டு திடமனதாக இருப்போம் என்று சொன்னால், ஒரு வெற்றி உள்ள கிறிஸ்துவை ஜீவித்து நாம் ஜீவிப்போம். அநேகருக்கு முன்மாதிரியாக நாம் காணப்படுவோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து விசுவாசத்திலே வளர உதவி செய்வாராக. ஆமென். God bless you.